நான்காவது சுமராவை சார்ந்த MOHAMMED MARSHATH அவர்களை தொழுகையை விடாதீர்கள் என்ற இந்த தலைப்பிற்கில் பேசுவதற்காக அன்போடு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வலா ஆலிஹி வ ஸஹாபிஹில் அஜ்மாயின். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத், வஅகீமுஸ் ஸலாத்த வஆத்துஸ் ஸகாத்த வர்கஉ மஅ ராகிஈன். சதகல்லாஹுல் அலீம். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா. சதக ரசூலுன் நபியுல் கரீம். இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ் அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. மேலும் அவனுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும் அவருடைய வார்த்தையை தன் வாழ்க்கையாக மாற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்களின் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தும் நம்மை எல்லாம் வந்து சேரட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்விற்கு அதிகம் அதிகம் சுக்கூர் செய்வதின் மீது கடமையாக்கப்பட்டுள்ளோம். காரணம், அல்லாஹு தாலா நம்முடைய பிறப்பை இஸ்லாத்தின் துவக்கமாக ஆக்கி வைத்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அதே போன்று துஆ செய்வதின் மீது கடமையாக்கப்பட்டுள்ளோம். காரணம், நம்முடைய இறப்பையும் இறுதியையும் அல்லாஹு தாலா இந்த இஸ்லாத்தினுடைய மார்க்கத்திலே முடிய செய்வானாக. ஆமீன். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தீனை இஸ்லாம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கஷ்டங்களுக்கு பிறகு, பல துன்பங்களுக்கு பிறகு இந்த தீனை இஸ்லாத்துடைய மார்க்கத்தை உருவாக்கியுள்ளார்கள். அப்படிப்பட்ட இந்த இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் கூறுகின்றார்கள், புனியல் இஸ்லாமு, இந்த இஸ்லாம் மார்க்கம் என்பது கட்டமைக்கப்பட்டுள்ளது, அலா ஹம்சில் அர்கான், 5 தூண்களின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ளது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அப்படி அந்த தூண்களில் முதலாவதாகது சாட்சி சொல்லுதல். அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஸ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ். அல்லாஹ் என் இறைவன் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனின் தூதர் என்றும் சாட்சி சொல்லுவது. இவ்வாறு எந்த ஒரு மனிதர் கலிமா சொல்லி இஸ்லாத்திற்கு வந்து விடுகிறாரோ அடுத்து உள்ள 4 கடமைகளும் அவரின் மீது கடமையாக்கப்படுகிறது. அதில் தொழுகையை மட்டுமல்லாமல் மிச்சம் 3 கடமைகளை நாம் பார்த்தால், இந்த ஜக்காத்தும் ஹஜ்ஜும் எந்த ஒரு மனிதன் இந்த உலகில் பணக்காரனாக இருக்கின்றானோ அவனின் மீது மட்டும்தான் இந்த ஜக்காத்து ஹஜ்ஜும் என்பது கடமையாக்கப்படுகிறது. ஆனால் தொழுகை என்பது அவ்வாறல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸில் கூறியுள்ளார்கள், தொழுகை என்பது எந்த ஒரு நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு மனிதரும் விட்டுவிடக்கூடாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அவ்வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற அந்த ஒரு ஹதீஸில் ஒரு ஹதீஸை இவ்வாறு கூறுகிறார்கள், ஒமன் தரக ஸலாத்த முதஅம்மிதன், எவர் ஒருவர் வேணுமெனில் ஒரு ரகாத் ஒரு வக்துனுடைய தொழுகையை விடுகிறாரோ அவரை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாவி அல்ல, ஃபகது கஃபர, அவர் காபிராகி விட்டார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று சொன்னால், இந்த தொழுகையினுடைய அந்த மகத்துவத்தை நாம் விலக வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த தொழுகை என்பதுதான் இந்த இஸ்லாத்தினுடைய கடமைகளில் மிக முக்கியமான ஒரு கடமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நம்மளுக்கு வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். ஆனால் இன்று அப்படிப்பட்ட தொழுகையை எத்தனையோ நபர்கள் ஒரு சின்ன விஷயத்திற்காக, ஒரு முசாஃபிராகிவிட்டேன், நான் பயனாளியாகிவிட்டேன், நான் மறியலாகிவிட்டேன், எனக்கு நோய் ஏற்பட்டு விட்டது என்று சொல்லி அந்த தொழுகையை பொழுதுபோக்காக விட்டு அதை கடந்து செல்கின்றார்கள். அப்ப இந்த 2 காரணத்தை நாம் பார்த்தால், ஃபஸ்ட்டு சலாத்துல் மரில், இந்த நோயாளியுடைய தொழுகையை பார்த்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் இவ்வாறு கூறுகிறார்கள், ஒருவனுக்கு நோய் வந்து விட்டால் சல்லி காயிமன், அவர் நின்று கொண்டு தொழுகட்டும், அவர் நல்லா தான் இருக்கிறார் அப்படின்னா அவர் நின்று கொண்டு தொழுகட்டும். இல்லம் தஸ்தத்தே, அதுவும் அவரால் முடியலை, அவருக்கு ஏதோ ஒரு நோய், அவருக்கு காலில் ஏதோ ஒரு நோய் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா காயிதன், அவர் அமர்ந்த நிலையில் தொழுந்து கொண்டட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் இன்று ஒரு சில நபர்களுக்கு ஒரு சில விபத்தினால், ஆக்சிடென்ட் போன்ற இந்த விபத்தினால் ஒரு கால் இல்லாமல் போகிறது, அல்லது இந்த காலில் பெரிய கட்டிட்டு இருக்கிறது, அதான் அவரால் சமணங்கால் போட்டு அமரவில்லை முடியவில்லை என்று சொன்னால் அதற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வழியை சொல்லுகின்றார்கள். ஃபகாயிதன், அவர் அமர்ந்த நிலையில் தொழுகட்டும். ஃபஇல்லம் தஸ்ததே, அவரால் அமர்ந்து தொழுக முடியவில்லை என்று சொன்னால் ஃபலல் ஜன்பி தாமி இமா, அவர் ஒரு சாய்த்து கொண்டு செய்கினை செய்து கொண்டு அவர் தொழுகட்டும். ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வருகிறது, எந்த ஒரு நிலையிலும் இந்த தொழுகை என்பதை ஒரு முஸ்லீம் விட்டுவிடக்கூடாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு செய்து காட்டினார்கள். அவருடைய மரண தருவாயில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எந்திரித்து நடக்க முடியவில்லை.
ஆனால் அன்றே ஒரு வக்தினுடைய பாங்கு சொல்லப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? ரெண்டு சஹாபாக்களை அழைக்கிறாங்க. அவங்க அழைச்சிட்டு, என்னை நீங்கள் தொழுகையின் பக்கம் நீங்கள் அழைத்து செல்லுங்கள் என்பதாக சொல்லும் பொழுது அந்த இரண்டு சஹாபாக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய தோளில் ஏற்றுக்கொண்டு அவருடைய பெரு விரல் இந்த பூமியில் படும் அளவிற்கு அவர்களை இழுத்து சென்று தொழுகைக்கு அமரச் செய்கிறார்கள். எப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்! யார் இல்லை என்றால் இந்த உலகத்தை அல்லாஹ் படைத்திருக்க மாட்டானோ அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஒரு நிலை ஏற்பட்டது. ஆனால் அவர்கள் அந்த நிலையிலும் தொழுகையை விடவில்லை. அல்லாஹ் சொல்கின்றான், உங்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது நாயகமே என்று சொல்லக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒரு நிலையிலும் கூட தொழுகையை விடாதவர்களாக இருந்தால் நம்முடைய நிலையை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அடுத்து இரண்டாவது ஒரு காரணமாக சொல்கிறார்கள், நான் ஒரு பயனாளியாக ஆகிவிட்டேன் என்பதாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதற்கும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் ஒரு ஆயத்தை இறக்குகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு வழியை சொல்லுகின்றார்கள். ஃபஇதா லரபதும் ஃபில் அர்லி, நீங்கள் பூமியில் பயணம் செய்தால், ஃபலைஸ அலைக்கும் ஜுனாஹுன், உங்களின் மீது எந்த ஒரு குற்றமும் இல்லை. அன் தக்சுர மினஸ் ஸலாத்தி, உங்களுடைய தொழுகையில் நீங்கள் குறைத்து கொண்டு தொழுகுவது என்பது உங்கள் மீது குற்றமாக்கப்படாது என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை அல் குர்ஆனிலே கூறுகின்றான். உதாரணமாக ஒருவர் காலையில் பயணம் செய்கிறார், அவருக்கு லுஹருடைய வக்து வந்துவிட்டது என்று சொன்னால் அவர்கள் அந்த லுஹருடைய வக்தை 4 ரகாத்தாக இருக்கின்ற இந்த லுஹருடைய வக்துடைய நேரத்தில் அவர் அந்த 4 ரகாயத்தை கசீர் செய்து தொழுக வேண்டும். அதாவது 2 ரகாயத்தாக தொழுக வேண்டும். இதை கொண்டு ஹனபி இமாம் சட்டம் எடுக்கும்போது இவ்வாறு சொல்கின்றார்கள். அவ்வாறு அவர்கள் தொழுகிறது என்பது அவர்களுக்கு வாஜிப் என்பதாக ஹனபி இமாம் சொல்கின்றார்கள். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இஸ்லாம் என்பது எந்த ஒரு மனிதரின் மீதும் கஷ்டத்தை நாடவில்லை. இந்த இஸ்லாம் என்பது பல வழிகளை, இலகுவான வழிகளை நம்மளுக்கு சொல்லி தந்திருக்கிறது. தொழுகையின் மீது அவ்வாறு சொல்லி காட்டுகிறது. அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கத்தை பற்றி சொல்லும்போது அழகான ஒரு வார்த்தையை சொல்லி காட்டுகிறார்கள். அத்தீனு நசீஹத்துன், இந்த தீன் என்பது பிறர் நலம் நாடுவதாகும். எந்த ஒரு மனிதரின் மீது இந்த தீன் என்பது கஷ்டத்தை நாடக்கூடாது அல்ல. மேலும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையான் குர்ஆனிலே இவ்வாறு சொல்லுகின்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸாஹா. அல்லாஹ் ஒரு ஆத்மாவை அதன் சக்திக்கு மேல் சோதிப்பதல்ல என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ் தஆலா தனது திருமறையான் குர்ஆனிலே இவ்வாறு கூறுகின்றான். சரி, கடைசியாக ஒரே ஒரு ஹதீஸ், தொழுதவருக்கு என்னென்ன உபகாரம் நடக்கும், அல்லாஹ் தஆலா எவ்வாறு அவர்களுக்கு ரிஸ்க் அளிப்பான், எவ்வாறு அவர்களை உபகாரம் செய்வான்.
ஒரு நபர் தொழுகாதவராக இருந்தால் அவர்களுக்கு ஏற்படும் சோதனைகளும் அதாபுகளும் என்ன அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில், நீண்ட ஹதீஸில் சொல்லுகின்றார்கள். ஒருவர் தன்னுடைய தொழுகையை சரிவர பேணி தொழுகிறார். அப்படிப்பட்ட நபருக்கு அல்லாஹ் என்ன தருகிறான் தெரியுமா? இந்த உலகத்துல எல்லா முஸ்லீம்களும் ஆசைப்படக்கூடிய ஒரு சில விஷயத்தை அல்லாஹ் கொடுக்குறான். அதுல ஒரு 5 விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று, அவருடைய ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத் செய்கிறான் என்று அதைத்தான் அனைத்து முஸ்லீம்களும் நாடுகின்றார்கள். நான் சம்பாதிக்கக்கூடிய அந்த காசினில் அதிகமாக பரக்கத் இருக்கணும், நான் செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்பதாக நாடுகின்றவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் தொழுது கொள்ளட்டும் என்பதாக. இரண்டாவதாக அந்த நல்ல உபகாரத்திலே சொல்லுகின்றார்கள், கபருடைய வேதனை அவர்களுக்கு நீக்கப்படுமாம். அதைத்தான் இன்று முஸ்லிம் சமூகம் பயந்து கொண்டிருக்கிறது, திடுக்கிட்டு கொண்டிருக்கிறது. அந்த கபருடைய வேதனையை நினைத்து தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான ஹதீஸ்களில் அறிவித்துள்ளார்கள். முஸ்லிம்கள் இவ்வாறு துவா செய்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் கபர், யா அல்லாஹ் என்ன இந்த கபருடைய வேதனையை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்பதாக அனைத்து முஃமின்களும் துவா செய்கிறார்களே, அவர்களுக்கு அந்த கபருடைய வேதனை நீக்கப்பட வேண்டுமா? சல்லி அவர்கள் தொழுது கொள்ளட்டும். மேலும் நாளை மஹ்ஷர் மைதானத்திலே அவர்களுக்கு அவருடைய பட்டோலை என்பது வலது கையில் கிடைக்கப்படும். எவனுக்கு தன்னுடைய வலது கையில் தன்னுடைய பட்டோலை கொடுக்கப்படுகிறதோ அவன் சுவனம் சென்று விடுவான். இதில் நான்காவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நரகத்திற்கு மேல் ஒரு பாலம் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த பாலத்தை நாம் கடந்து சென்றோமானால் சொர்க்கத்தை அடைந்து விடலாம். சிராத்துல் முஸ்தகின் என்ற பாலம் முடியை விட வெண்மையானது, வாளை விட கூர்மையானது. அப்படிப்பட்ட அந்த பாலத்தை நீங்கள் கடக்க ஆசைப்படுகிறீர்களா? சல்லி நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் நாளை அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு என்பது லேசாக்கப்படும். ஒருவர் சரிவர தொழுதால் இந்த 5 உபகாரங்களும் ஏற்படும். அதுவே ஒரு நபர் தொழுகவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு 15 விதமான சோதனைகளும் வேதனைகளும் அவர்களை வந்து தீரும். அதிலே முதல் 5 சோதனை என்பது இவ்வுலகிலே அவர்களுக்கு கொடுக்கப்படுமாம். முதலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அவர்களுடைய ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத்தை எடுத்துடுவான். எவ்வளவுதான் கோடி கோடியாக சம்பாதித்தாலும் கூட அவர்களுடைய பணம் என்பது ஏதோ ஒரு வகையில் செலவழித்து விடும். உதாரணமாக அவர் அப்பதான் நல்லா பணத்தை சம்பாரிச்சு வந்திருப்பாரு.
பார்த்தா அந்த நேரத்தில் அவருக்கு ஹார்ட் அட்டாக்கு அப்படின்ற மாதிரி அல்லாஹ் ஒரு செட்டப் மாதிரி பண்ணி அவருடைய பணத்திலிருந்து பரக்கத்தை அல்லாஹ் எடுத்துடுறான். இரண்டாவது, எவன் ஒருவன் தொழுகவில்லையோ அவனுடைய முகத்தில் இருந்து நல்லவர்களின் ஒளி பறிக்கப்பட்டு விடுமாம். அவன் என்னதான் சோப் போட்டு கழுவுனாலும் அவன் மூஞ்சில இருந்து ஒரு பிரகாசமான ஒளி என்பது அவனுக்கு தெரியாது. மூன்றாவதாக சொல்கின்றார்கள், அவன் செய்யக்கூடிய நன்மைக்கு கூலி கிடைக்காமல் போய்விடும். இன்று நம்மளாம் நம்ம நன்மையே செய்யவில்லை, ஏதோ ஒரு சில நன்மைகளை செய்கிறோம், ஆனால் அதற்கும் கூட நன்மை கூலி கிடைக்காமல் போய்விடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். நான்காவதாக, இந்த உலகினில் அவர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு துஆவும் அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஐந்தாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நல்லோரின் துஆக்களில் அவர்களுக்கு பங்கில்லை என்பதாக சொல்கின்றார்கள். இது இந்த உலகில் ஏற்படக்கூடிய 5 சோதனைகள். மேலும் மரண தருவாயில் அவர்களுக்கு 3 சோதனைகள் ஏற்படுமாம். அதில் ஃபஸ்ட் ஒன்று சொல்கிறாங்க, கேவலமான, மிக கேவலமான மரணம் அவர்களுக்கு ஏற்படும். அவ்வாறு அவர்களுக்கு ஏற்படுகின்ற மரணத்தினால் அவங்க தன்னுடைய ரூஹுல் மலக், அதாவது ரூஹுல் மலக் அவர் எப்படி எடுப்பார்னா, அவருடைய ரூஹை மிக கஷ்டமாக கடினமாக எடுப்பாராம். முதலாவதாக கேவலமான மரணம் எவ்வாறு என்று சொன்னால், ஒரு ஆக்சிடென்ட் போன்ற மரணங்கள் அல்லது ஒரு கழிப்பறையில் டாய்லெட்டில் அவர் மரணித்து விடுவார். மேலும் அவர் எப்படி மரணிப்பார் தெரியுமா? பசியினுடன் மரணிப்பார். பசியினுடன் மரணிப்பார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மரண தருவாயிலுடைய இரண்டாவது வேதனையை சொல்கின்றார்கள். மூன்றாவதாக சொல்கின்றார்கள், கடும் தாகத்துடன் மரணிப்பார். அவ்வாறு அவர் தாகத்துடன் மரணிக்கும் பொழுது அவர் ஒரு கடலை குடித்தாலும் கூட அவருடைய தாகத்திற்கு அந்த கடல் என்பது ஈடாகாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை விட்டவனுடைய அந்த சோதனையை வேதனையை பற்றி சொல்லுகின்றார்கள். அதில் மற்ற மூன்று கபரில் அவர்களுக்கு கொடுக்கப்படுமாம். முதலாவதாக அவர்களை கபரில் வைக்கும் பொழுது அந்த கபூர் அவரை நெருக்குமாம். இரண்டாவதாக சொல்லுகின்றார்கள், அவருடைய கபூரில் நெருப்பு மூட்டப்படுமாம். இன்று போன்ற அங்கெல்லாம் ஓடிவிட முடியாது, அங்கேயே கிடந்து நாம் செய்த பாவத்திற்கு தண்டனை அனுமதித்து ஆக வேண்டும். அவர்கள் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவதாக ஒரு ஹதீஸ் சொல்றாங்க, ஒரு பாம்பு சாட்டப்படுமாம். அந்த பாம்பு மிக விஷமுடையது. அந்த பாம்பை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் வர்ணிக்கிறார்கள். அந்த பாம்பு எவ்வளவு நீளம் உள்ளதாக இருக்குமாம், நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக நடந்தீர்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு பெரியதாக இருக்குமோ அவ்வாறு அந்த பாம்புடைய நீளமும், அந்த பாம்புடைய கண் என்பது நீல நிறத்திலோ அந்த பாம்புக்கு நகம் இருக்குமாம், அந்த நிகம் இரும்பிலால் ஆகப்பட்டிருக்குமாம்.
அது உங்களை ஒரு முறை கொட்டினால் நீங்கள் பூமியில் 70 முழம் அடியில் சென்று விடுவீங்களாம். அதனுடைய விஷம் இந்த பூமியில் பட்டால் அந்த இடத்திலே புட்பூண்டுகளை முளைக்காதாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பாம்பை பற்றி ஹதீஸில் வர்ணிக்கிறார்கள். மேலும் 3 வேதனைகள் மறுமையில் கொடுக்கப்படுமாம். அதிலே முதலாவது, அல்லாஹ்விடத்திலே அவர் நிற்கும் பொழுது அவருடைய கேள்வி கணக்கை அல்லாஹ் மிக கடினமாக கேட்பானாம். அவரால் அந்த கேள்வி கணக்குக்கு பதிலே சொல்ல முடியாதாம். அவர் திடுக்கிட்டு அந்த நிலையில் நின்று கொண்டிருப்பார். அப்படி அவ்வாறு அவர் நிற்கும் பொழுதும் அல்லாஹுடைய கோபம் அவர் மீது உண்டாகுமாம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சற்று சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் நம் மீது கோபப்பட்டு விட்டால் நம்முடைய நிலை என்ன ஆகும் என்று நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இறுதியாக அவர் இந்த அவர் அந்த தொழுகையை விட்டதின் காரணமாக அவர் நரகத்தில் தள்ளப்படுவாராம். இவ்வாறு அவருடைய இறுதி முடிவு அவருக்கு இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஒரு ஹதீஸினை மட்டும் கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். ஒரு முஃமினுக்கும் சிறுக்குக்கும் மத்தியில் உள்ள திரை என்பது அஸ்ஸலாத், தொழுகை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, உங்களுக்கு சொர்க்கம் வேண்டுமா, நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் தொழுகை தான் சொர்க்கத்தின் சாவி. எனவே இனி வரக்கூடிய காலங்களில் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் தொழுகக்கூடியவராகவும் இறையச்சத்துடன் தொழுகக்கூடியவராகவும் அல்லாஹ் ஆக்குவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.